சிலக்கி சில நடுவே, சிலக்கி சில நடுவே எனக்கு வாச்சிட்ட சீமான என் சாமி, நான் அந்த சென்றாடும் தேங்கானலிலே. நான் ஒரு செண்பு கப்பு தோட்ட வச்சு, செண்பு கப்பு தோட்ட வச்சு நான் சண்டாரி வெள்ளையம்மா இந்த சண்டாரேஞ்சிமையிலே நான் செல்லியும் காத்திருந்தேன். நக்கி செண்பு கப்பு பூத்து மல்லா, செண்பு கப்பு பூத்து மல்லா, எனக்கு வாச்சிட்ட அச்ச வைரமே 60 அடி கம்பமே, நம்ம வாச செழித்து வருந்தானாலையிலே. நக்கி என் சீமானி இல்லாமே, சீமானி இல்லாமே நான் சண்டாளி வெள்ளையம்மா இந்த சண்டாலே சீமையிலே நான் செல்லி நிறம் குழஞ்சி எனக்கு என் செண்புகப்பு விழுந்தே. நான் இண்ட முள்ளுக்கல் கோட்டை, இண்ட முள்ளுக்கல் கோட்டை எனக்கு வாச்சிட்ட கொண்ட என் கோட்டை கோவிலா நவமணியே, நம்ம வாசையினம் பெருத்தன நாடு. நான் இண்ட முள்ளு குத்துதன்ன, இண்ட முள்ளு குத்துதன்ன எனக்கு வாச்சிட்ட உருண்ட முகமே உள்ளூர் பம்பரமே, நீங்க உள்ள நாளையிலே நான் இண்ட முள்ள ஒதுக்கி வச்சு நம்ம இறத்தாரத்தை தள்ளி வச்சேன். நக்கிரிங்க இல்லாத நாளையிலே, இல்லாத சீமையிலே அந்த இண்ட முள்ளு குத்துறத நான் சண்டாடி வெள்ளையம்மால நம்ம இனத்தாருந்த இயேசுவதும் எனக்கு இருக்க மறந்தான் பொருட்களியே. நான் சங்கமுள்ளுக்கல் கோட்டை, சங்கமுள்ளுக்கல் கோட்டை எனக்கு வாச்சிட்ட மறவர் குலத்திலகமே என் சாமி, நம்ம வாச சனம் பருத்தன நாடு. நான் சங்கமுள்ளு குத்துதன்ன, சங்கமுள்ளு குத்துதன்ன எனக்கு வாச்சிட்ட என் சாமி என்பதியே, நீங்க உள்ள நாளையிலே நான் சங்கமுள்ள ஒதுக்கி வச்சு நம்ம சனத்தரத்தை தள்ளி வச்சேன். நக்கிரிங்க இல்லாத நாளையிலே, இல்லாத சீமையிலே அந்த சங்கமுள்ளு குத்துறத நான் சண்டாடி வெள்ளையம்மால நீங்க இல்லாத சீமையிலே நம்ம சனத்தாருந்த இயேசுவதும் எனக்கு சைக்க மறந்தான் பொருட்களியே. நக்கிறா சீமச்சர விளக்கு, சீமச்சர விளக்கு எனக்கு வாச்சிட்ட என் சாமி என்பதியே, நீங்க உள்ள நாளையிலே நான் சண்டாளி வெள்ளையம்மா நான் சிந்தாத ஒளி விளக்கு.
நகிரா சிந்திய எறிவமுன்ன, சிந்திய எறிவமுன்ன எனக்கு வாச்சிட்ட அச்சா வைரமே 60 அடி கம்பமே. நான் சண்டாளி வெள்ளையம்மா, நான் தச்சிரி சில இந்த எண்ணலியே. நக்கிரா மதுரச்சர விளக்கு, மதுரச்சர விளக்கு எனக்கு வாச்சிட்ட மறவர் குலத்திலகமே என் சாமி, நீங்க உள்ள நாளையிலே நான் மங்காத ஒளி விளக்கு. நகிரா மங்கிய எறிவ முன்ன, மங்கிய எறிவ முன்ன நான் சண்டாளி வெள்ளையம்மா, நான் இங்க இல்லாத சீமையிலே நான் இந்த மனசில இந்த எண்ணலியே. ஆறாண்டால் ஆறுமா, ஆறாண்டால் ஆறுமா என் மானாது எந்த சாமி, தீராண்டால் தீருமா, என்ன செய்வேனானே, என்ன நான் செய்வேனா, ஆருயிரே ஏது நான் செய்வேனா, இந்த நேரம் சுவாமி ஏது நான் செய்வேனா இந்த நேரம்.
இன்னைக்கு நான்.